Hello friends, welcome to Jayam life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Banana milkshake எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோங்க. ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக டக்குன்னு செஞ்சு முடிக்கிற Banana milkshake தாங்க. Banana சாப்பிடாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக இன்றைக்கி கற்பூர வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த வாழைப்பழம் பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் டெய்ரி மில்க் பத்து ரூபா சாக்லேட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சாக்லேட் குவான்டிட்டி இன்னும் அதிகம் வேணும்னா அதிகம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அதை வந்து உடச்சி வாழைப்பழத்தோடு சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து இனிப்புக்காக சர்க்கரை சேர்க்க போகிறேன். சாக்லேட், வாழைப்பழம், அதோட கொஞ்சம் இனிப்பு வேணும்னா நீங்கள் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதோட நான் காஃபி தூள் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து சன்ரைஸ் காஃபி தூள் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். காஃபி தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்தா கசப்பாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் இதோட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஐஸ் க்யூப் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆட் பண்ணலை. அவ்வளோதான். இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய Banana milkshake ready ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து லைட்டாக காஃபி தூள், அதுக்கப்புறம் டைரி மில்க் பீஸ் ஒரு கட் பண்ணி சின்ன பீஸாக வச்சு டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா செம சூப்பராக இருக்குங்க. என்னோடய குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது நான் வந்து இதை ரெடி பண்ணி கொடுத்தேன். இது வாழைப்பழம்னே தெரியாத அளவுக்கு வந்து அவங்க ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி குடித்தாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.